விவசாயிகளுக்கு வணக்கம். நம்ம மீன் அமிலம் இது வரைக்கும் மேலே ஸ்ப்ரே பண்ணி தான் பார்த்துருப்போம். மேலே ஸ்ப்ரே பண்ணதுனால நல்லா பூ பூக்கிறது, சாருஞ்சி பூச்சி இந்த மாதிரிலாம் கண்ட்ரோல் பண்ணும். போன தடவை கீழே தண்ணியில் விட்டோம். தண்ணியில் விட்டனால நல்லா தளவு பிடிச்சிருக்கு. இது போன வாரம் மீன் அமிலம் விட்ட மிளகாய் காடு. இந்த வயல் மீன் அமிலம் விடாத மிளகாய் காடு. இந்த வாரம் தான் விட்றோம். இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, இந்த வயல் நல்லா தளவு பிடிச்சிருக்குது. பார்த்தாவே தெரியும், நல்லா நிறையா தளவு இருக்குது. தளவு நிறையா இருந்தாவே நமக்கு மகசூல் நல்லா வரும். இது பார்த்திங்கன்னா தளவு அந்தளவுக்கு இல்லை. இந்த வாரம் தான் விட்றோம். எப்படி நம்ம மீன் அமிலம் மிளகாய் காட்டுக்கு கொடுக்கலாம்னா, 1 லிட்டர் மீன் அமிலத்துக்கு 100 லிட்டர் தண்ணியை கலந்துடணும். கலந்துட்டு நம்ம ஒவ்வொரு பாத்தி போகிறப்ப இந்த மாதிரி ஊற்றி விடணும். ஊற்றி விட்டா அந்த பாத்தி பூரா பரவிடும். இந்த தண்ணிக்கு நம்ம மீன் அமிலம் கொடுக்குறோம்னா அடுத்த தண்ணிக்கு ஈயம் கரைசல் கொடுக்கணும். இந்த மீன் அமிலம் கொடுக்கறது நல்லா மண்ணில் இருக்க சத்தெல்லாம் உடச்சி பயிருக்கு தரும். இது மூலியம் நல்லா மகசூலும் அதிகமாக வரும். நம்ம ஈயம் கரைசல் கொடுக்குறனால பார்த்திங்கன்னா இந்த இன்னும் இருக்கிற மண்ணில் இருக்கிற சத்தெல்லாம் நல்லா தூண்டி விட்டு நுண்ணுயிர்கள் எண்ணிக்கை அதிகப்படுத்தி நல்லா வளர்ச்சி இன்னும் நல்லாயிருக்கும். இது வந்து எல்லா வகையான பயிருக்குமே கொடுக்கலாம். நீங்கள் ஈயம் கரைசல் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதோட ரிசல்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இயற்கை இடுபொருளை விவசாய நிலங்களுக்கு பயன்படுத்தி இயற்கை விவசாயம் செய்வோம். வாழ்க இயற்கை விவசாயம்.